நம் puratchi thalaivar mgr என்ன பண்றாரு, அந்த குழந்தையை அப்படியே தூக்கி வச்சுட்டு அந்த அம்மா பார்த்து கேட்குறாரு, ஏமா இந்த குழந்தை உங்களோட தான்? குழந்தையுடைய தந்தை, அவருடைய பெயர் மாயவன், மருண்டு போய் நிற்கின்றார். என்றால் அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடிச்சிட்டு இருக்காரு. puratchi thalaivar mgr இவர் ஒரு முறை தஞ்சாவூருக்கு போறாரு ஒரு மாநாட்டிற்கு. makkal thilagam mgr puratchithalaivi amma எந்த மாநாட்டுக்கு போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் அலை மோதும். ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் அது போன்று. அந்த வகையில தலைவர் தஞ்சாவூருக்கு போறாருங்க. அங்க இருக்கின்ற மக்கள் திபு திபுதுன்னு எல்லாம் ஓடி போய் அங்கே நிற்கிறாங்க தலைவரை பார்க்கணும்னு. அப்போ தலைவர் என்ன பண்ணாரு, கார்ல அந்த ஊரோட என்ட்ரி ஆகும்போது ஒரு தெரு வழியா வராரு. அப்பொழுது அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சிலம் பெண்மணி ஒரு குழந்தைய வச்சுட்டு படுத்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா மெல்ல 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 தவழ்ந்து வந்து வாசலுக்கு வந்துடுது. தலைவர் காதுகளுக்கு அந்த குழந்தை அழுறது கேட்குறது. தலைவர் என்ன பண்ணாரு, காரை நிப்பாட்டிட்டு அந்த குழந்தை போய் தூக்குறாரு. நம் puratchi thalaivar mgr என்ன பண்றாரு, அந்த குழந்தைய அப்படியே தூக்கி வச்சுட்டு அந்த அம்மா பார்த்து கேட்குறாரு, ஏமா இந்த குழந்தை உங்களோட தானே? இந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இது கனவா நிஜமானு பார்க்குறாங்க. ஏன்னா தலைவரை பார்க்க, தெய்வத்தை பார்க்க அவ்வளவு கூட்டம் அங்க இருக்கிறது. ஆனால் யாருக்கும் கிடைக்காத, காண கிடைக்காத காட்சி எனக்கு கிடைச்சி சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க, கிடைத்து விட்டதே அப்படின்னு. உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஐயா இது என்னுடைய குழந்தை, அதாவது என்னால் உடம்பு முடியல, அங்கே போக முடியல, எல்லோரும் என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. ஏன்னா எல்லோருமே உங்களை பார்க்க அங்கே இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் எங்களை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அளவு கடந்த மகிழ்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, அங்கே ஒரு நாற்காலி எடுத்து உட்காந்துட்டு இருக்காரு, அந்த குழந்தை கொஞ்சுறாரு. இந்த விஷயம் காட்டு தீ மாதிரி பரவுது. எல்லோருமே திபு திபுன்னு ஓடி வராங்க. அப்பொழுது அந்த குழந்தையுடைய தந்தை, அவருடைய பெயர் மாயவன், அவர் என்ன பண்ணாரு, மருண்டு போய் நிற்கின்றார். என்றால் அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடிச்சிட்டு இருக்காரு. தலைவருக்கு மது பழக்கம் புகைப்பழக்கம் அறவே பிடிக்காது. இவர் என்ன பண்ண தயங்கி தயங்கி அங்கேயே நிற்கிறாரு. இவருக்கு சந்தோஷம் வேற, அதாவது என்னுடைய குழந்தைய makkal thilagam mgr எடுத்து கொஞ்சாருன்னு. உடனே அங்கிருந்து கேட்குறாரு, தலைவரே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்க்க ஊர் சனமே அங்கே கூடி இருக்குது, நீங்கள் என் குழந்தைய கொஞ்சுறீங்க, அப்படியே உங்கள் வாயால் என் குழந்தைக்கு ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாதுரை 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 அப்படின்னு அண்ணாதுரை பேர் வைக்கிறாரு. அவருக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சி. சரி கிட்ட வாங்கன்னு சொல்றாரு. கிட்ட அப்படியே தயங்கி தயங்கி வராரு. தலைவருக்கு மிகப்பெரிய கோபம், என்ன காரியம் பண்ணிருக்கீங்க அப்படின்றாரு. இப்படி குடிக்கலாமா, தவறல்லவா என்று கூற அவர் என்ன பண்றார், யாரு அந்த மாயவன், தெய்வமே தலைவரே என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் உங்க மேல சத்தியமா என் புள்ள மேல சத்தியமா இனிய வாழ்நாள குடிக்கவே மாட்டா அப்படின்னு சத்தியம் பண்றாரு. கண் கலங்கி பேசுகிறார். உடனே makkal thilagam mgr என்ன பண்றாரு, அவர் வைத்திருந்த அந்த வெள்ளை நிறை கைக்குட்டை எடுத்து கண் தொடச்சி விடுறாரு. அவர் நெகிழ்ந்து போறாரு. தொடச்சி விட்டு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த கைக்குட்டை தவறி கீழே விழுந்துடுது. உடனே அந்த நபர் என்ன பண்றாரு, யாரு மாயவன், அப்படியே எடுத்து வச்சுக்கிறாரு. தலைவர் கேட்குறாரு, பாருப்பா கைக்குட்டை கொடுங்க நான் வேற தரேன். இல்லை தலைவரே எனக்கு இதுவே போதும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றாரு. அவர் வாழ்நாள் முழுவதும் குடிக்கவே இல்லையா, அந்த கைக்குட்டையை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுட்டாராம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது.